இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி மேலப்பாளையத்தில் அரசியல் எழுச்சி மாநாடு, மாவட்ட அளவிலான அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களும், திமுக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களும் சுப்ரீம் கோர்ட்டில் பல்வேறு நிலைகளில் ஒன்றிய பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக களமாடி வரக்கூடிய முஸ்லீம் லீகினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தேசிய செயலாளர் ஹாரிஸ் பீரான் அவர்களும், அதே போன்று நம் மாவட்டத்துக்கு உட்பட்ட கூட்டணி கட்சிகளினுடைய நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் பங்கேற்கின்றார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரை அரசியல் எழுச்சி மாநாடு என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்த முக்கியமான விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாநாடாக இது இருக்கும். திருநெல்வேலி மாவட்ட மாநாடு என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தென் மாவட்டத்திலிருந்து எல்லா பகுதியிலிருந்தும் இந்த மாநாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார்கள்.
ஒரு நிமிஷம். தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் வராங்களா இல்ல வேற?
தென் மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்கள்னு சொன்னா மதுரைக்கு இந்த பக்கம் எல்லா மாவட்டங்கள்லையுமே முஸ்லீம் லீகினுடைய உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் மொஹல்லா ஜமாத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள், உலமாக்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு விரிவடைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எப்படி பணிகள் ஆற்ற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட இருக்கின்றோம். அதே போல அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வாக்கு திருட்டு, அதே மாதிரி மக்கள் விரோத சட்டங்கள், வக்பு திருத்த சட்டத்தினுடைய தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையிலேயே உமீத் என்ற சட்டத்தை அங்கும் இங்குமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய சூட்சுமத்தை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அதே போன்று பாஜக அரசினுடைய வெளிவிவகார கொள்கை சம்பந்தமாகவும் விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. அதுக்குதான் ஆளுமைமிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை, கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் இதிலே அழைத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளிவாசலை மையமாக கொண்ட முஹல்லா ஜமாத்துகளுக்கு முன்னுதாரணமாக பணியாற்றி வரக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு விருது வழங்க இருக்கின்றோம். அதே போன்று வரலாற்று ஆசிரியர் சே திவான் அவர்களுக்கும் தலைவர் அவர்கள் விருது வழங்க இருக்கின்றார்கள். மாநாடு செப்டம்பர் 14ஆம் தேதி மாலை 4 மணி அளவிலே மேலப்பாளையம் ஜின்னா திடலில் மாவட்ட தலைவர் LKS Meeran Moideen அவருடைய தலைமையில் நடக்க இருக்கின்றது. மாலை இசை நிகழ்ச்சி, கருத்தரங்கம் தொடர்ந்து 6:30 மணி அளவில் இருந்து சிறப்புரையாளர்களுடைய உரையின அங்கே நிகழ இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். எல்லா வகையிலும் அது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் விழிப்புணர்வை எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக அது அமையும். இந்த மாநாட்டுக்கு நீங்கள் எல்லோரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும். நல்ல முறையிலே ஊடகங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாநாட்டுக்கு முன்பாக உங்களை எல்லாம் அழைப்பதற்கு இந்த கூட்டத்திலே கூட்டியிருக்கோம்.
திமுக தவிர்த்து கூட்டணி கட்சி வேற யாரெல்லாம் வராங்க?
காங்கிரஸ்ல இங்க ஒரு லோக்கல் எம்பி வர்றாரு, அதே மாதிரி எம்எல்ஏ வர்றாரு, ரூபி மனோகரன் வர்றாரு, ராபர்ட் ப்ரூஸ் வர்றாரு. அதே மாதிரி திமுகலையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் வர்றாங்க. மதிமுக மாவட்ட செயலாளர் நிஜாம் வர்றாரு, காங்கிரஸ்ல சங்கரபாண்டியன் வர்றாரு, மேயர், துணை மேயர், அதே மாதிரி கூட்டணி கட்சியினுடைய எல்லா கட்சியினுடைய மாவட்ட அளவிலான பொறுப்புல உள்ளவங்க எல்லாரும் வர்றாங்க. குறைஞ்சது எப்படி ஒரு 5000 பேருக்கு மேல வருவாங்க மாநாட்டுக்கு. 5000 பேருக்கு மேல குறையாத அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் போய் விளம்பரப்படுத்திருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா ஆர்வத்தோட மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கின்றது. கண்டிப்பாக அவர்கள் வருவார்கள். ஒரு திருப்புமுனை மாநாடாக தான் இது அமையும். ஏற்கனவே மேலப்பாளையம் மாநாடுகள்லாம் அப்படிதான் அமைஞ்சிருக்குது. 80ல் நடந்தது, அதுக்கப்புறம் 2009ல் நடந்த மாநாடு, அது போன்று இந்த மாநாடும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடக்கிறதுனால மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கும். தேர்தலுக்கு உண்டான ஒரு அறிவிப்பாகவும் அது இருக்கும்.
தற்போதைய அரசியல் சூழல் எப்படி இருக்கு? கூட்டணி விவகாரங்கள் வந்து எதிர்கட்சிகள் ரொம்ப வலுவாக இருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக கூட்டணி உங்களுக்கு வலுவாக இருக்கின்றத பத்திரிகைகள்லாம் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்படாதான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த செய்தியுமே வராத அளவுக்கு ஒரு வருஷமா பேசிட்டு இருந்த கூட எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாம பல கட்சிகள் வந்துடும் வந்துடும் நம்ம பாஜக தலைவர் நயினார் நாகேந்திர அண்ணாச்சி சொல்றாரு. அதே மாதிரி ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த கட்சிகளும் அதுக்குண்டான எந்த அறிவிப்புகளையோ எந்த சஞ்சலப்பட்ட எந்த செய்திகளோ சொல்லலை. ஆனால் இதுல உண்மை என்னன்னு சொன்னா மேலும் மேலும் அதிமுக பாஜக அணி வலுவிழந்துட்டு வருது. தினம்தோறும் நடக்கக்கூடிய கூத்துக்களை பார்க்க போகும்போது பிஜேபி எந்த அளவுக்கு நிலகுலைய வைக்கணுமோ ஆடிஎம்கே அதிமுகவால் எல்லா கணிகளையும் செய்துட்டு இருக்கிறாங்க. தலைமை இல்லாத ஒரு கட்சி மாதிரி இன்னைக்கு ஆக்கப்பட்டிருக்கு. செகண்டரி லீடர்ஸ், சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லி ஒன்றிணைங்கிற பேர்ல மேலும் மேலும் அதிமுகவை பலகீனம் அடைந்து பாஜகவுக்கு உதவுவதற்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் இன்னைக்கு திமுக கூட்டணி வலுவா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பீகார்ல வாக்கு திருட்டு சம்பந்தமாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்ட அந்த விழிப்புணர்வு பிரச்சாரம், அந்த பேரணி வந்துகிட்டு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களே வாக்கு 65 ஓட்டு குறைஞ்சிக்குன்னு சொன்னவங்க இன்னைக்கு அதெல்லாம் கணக்கை மாத்தி காட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
அதிமுக வந்து இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் பதவி வந்து பறிச்சுட்டாங்க. அதான் உடைய கருத்து நீங்க.
அதாவது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. ஆனா ஒரு பலமான கட்சியா இருந்த அதிமுக இன்னைக்கு நிலை குலைஞ்சு போயிருக்குங்கிறது தான் உண்மை. அதற்கு யாரு காரணங்கிறது எல்லாருமே தெரியும். இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் யார் யார் கண்ட்ரோல்ல இருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று நிருபர்களே அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க டெல்லிக்கு தெரியாம போனீங்களே அப்படின்னா, எல்லாரும் தான் போனாங்க, நானும் போனேன். அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இப்படி நடந்திருக்குமா சொல்லுங்க, அதுக்குள்ள வாய்ப்பே இல்லையே. அதனால மேலும் மேலும் பலகீனமாக்குறதுக்கு காரணம் யாருங்கிறது தெரியும். பிஜேபியோட கூட்டணி சேர்ந்த எந்த கட்சிகளுமே வாழ்ந்த சரித்திரம் கிடையாது. அது வீழ்ந்து அதை இருக்கக்கூடிய இடம் தெரியாத அளவுக்கு ஆக்குறது தான் பிஜேபியினுடைய ராஜதந்திரம். அது வட மாநிலங்கள்ல அரங்கேறினது இப்ப தமிழ்நாட்டிலே அரங்கேற்று.
இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து தொழில் இதுக்காண்டி நம்ம லண்டன் ஃபாரின் வந்திருக்காங்க. இது குறித்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவர் தெளிவான அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. பல்வேறு நிலைகள்ல அங்க போய் பல கம்பெனிகளோட ஒப்பந்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா போன முறையெல்லாம் வந்துக்கிட்டு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அப்போ இருந்த ஆட்சியும் சரி, அதே மாதிரி மேலே உள்ளவங்களும் தமிழ்நாட்டுக்கு வராமல் மற்ற மாநிலங்களுக்கு போறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லா பணிகளையும் செய்தாங்க. ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வருட வருடம் ஒவ்வொரு நாடுகளுக்கு போய் பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நம்ம படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணி. அதிலும் குறிப்பாக லண்டனில் போய் அங்கே பெரியாருடைய நினைவாக அங்கே அவருடைய ஆற்றிய உரைகள் எல்லாம் அற்புதமான உரை. எவ்வளவு அட்வான்ஸாக இன்னைக்கு இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு இருக்குங்கிறத மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றார். அதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே விதித்த பகுத்தறிவு கொள்கை, சமதர்ம கொள்கை, சமத்துவம், விழிப்புணர்வுனாலதான் இன்னைக்கு எல்லா நிலைகளிலையுமே நம்ம உயர்ந்த நிலையில இருக்கிறோம். மேலும் மேலும் இந்த அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கமே அவார்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் குற்றம் சொன்னு சொன்னா எப்படி அவார்டு கொடுக்க முடியும்? பல துறைகளில் அவார்டு கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இன்னைக்கு கிராமப்புறத்தினுடைய மாணவர்கள்லாம் உயர்கல்வி படிப்பதற்கு அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அதனாலதான் பல பேர் இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்களை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு மறுமலர்ச்சியான திட்டங்கள், மகளிருக்கான உயர்ந்த திட்டங்கள், அது கல்விக்காக வேண்டி பல்வேறு அறிவிப்புகளை செய்து யாரும் டிராப் அவுட்ஸ் ஆகாத அளவுக்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இருந்து வருவதை தொடர்ந்து பாராட்டி வருகின்றார்.
வந்து கடையநல்லூர்ல போட்டியிடறதாக
அதாவது தொகுதி என்னங்கிறது தெரியாம எங்க போய் போட்டியிடுறது? பேச்சுவார்த்தைன்னு வரும்போது தேர்தல் அறிவித்த உடனே ரெண்டு கட்சியிலையும் குழு அமைப்பாங்க. திமுக குழு அமைப்பாங்க, எங்க கட்சியிலையும் குழு அமைப்போம். கேட்கிறது எங்களுடைய கடமை என்னென்ன தொகுதிகள்ங்கிறத எங்க உயர்மட்டத்தில் உள்ளவங்க வாய்ப்புகளில் உள்ள தொகுதிகளை லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த தொகுதிகள் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் அந்த ஒரு வாரத்திலே நடக்கிற கூத்து தான். முன்னாடியே எழுதி வச்சு வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடையாது இப்போ உள்ள சூழ்நிலை. அந்த நேரத்தில் என்ன வாய்ப்பு இருக்குதோ அந்த வாய்ப்புள்ள தொகுதிகளில் நின்று வெற்றி பெறக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இறங்கி செயல்படும்.
அதிமுக ஒன்றிணைந்தால் வந்து திமுக கூட்டணி வந்து பலம் இழந்து போயிடும் அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து அதிமுக வந்து கருத்து சொல்லிட்டே வராங்க. அதிமுக ஒன்றிணைந்தால் அவர்களுடைய பாதிப்பு ஏற்படும் திமுக கூட்டணி.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்து 9 வருஷம் ஆயிடுச்சு. 2017 இறந்தாங்க. 9 வருஷம் நிகழாதது நம்ம எங்க நடக்க போகுது? யாரும் யாரோட கண்ட்ரோல்ல இல்லையே. யாரும் அவங்களுடைய தலைவர்கள் அவங்களுடைய கண்ட்ரோல்ல இல்லைங்கிறது தெரியுதா இல்லையா? எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் பேட்டி கொடுக்குறாங்க, யாரு வேண்டாலும் இன்னொரு கட்சி தலைவர்களை டெல்லியில போய் சந்திச்சு பேசுறாங்க. இதெல்லாம் முன்னாடி இருந்ததா சொல்லுங்க? இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்ததா, ஜெயலலிதா அவருடைய காலத்துல இருந்ததா? அதெல்லாம் இல்லையே. போனது என்னன்னா அவங்களுடைய கட்சிங்கிறது ஒரு தலைமையின் கீழே அவங்க இல்லைங்கிறது நல்லாவே தெரிகின்றது. மேலும் மேலும் பலகீனமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அந்த கட்சியில உள்ளவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு நல்லா அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமா பாரதிய ஜனதா கட்சி இருந்து எல்லா சூட்சுமங்களையும் செய்து நிலை குலைய வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. கட்சியை காப்பாற்ற முடியாதவங்க, கட்சியில உள்ள தலைவர்களே கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க எப்படி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய முடியுங்கிறது கேள்வி கேட்க தானே செய்வாங்க. தேர்தலில் அதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்.
மூன்றாவது அணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
மூன்றாவது அணி நாலாவது அணிலாம் இருக்கு.
புதுசா அமைகிறதுக்கான வலுவான கூட்டணி அமையணும்.
நாங்க இந்த கூட்டணியில வெளியே போயிட்டா ஒரு நல்ல கூட்டணியில சேருவோம் டிடிவி தினகரன் சொல்றாரு. மூன்றாவது அணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குதா?
மூன்றாவது அணி அமையும், ஆனா மூன்றாவது அணிலாம் வெற்றி பெறாது. இதுவரைக்கும் மூன்றாவது அணி எங்க வெற்றி பெற்றிருக்கு?
நடிகர் விஜய் வந்து அந்த எழுச்சி பயணமா இருந்தா தேர்தல் பிரச்சாரமா தொடங்குறாரு.
அதெல்லாம் அவர் இப்ப கட்சிக்கு குழந்தை பிறந்த குழந்தைக்கு இப்பதானே பேர் வச்சிருக்காரு. ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் கூட அவர் நிக்கலையணும். கூட்டம் சேர்றதை வச்சு இப்போ நீங்க மதுரையில் நடந்த கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா? அங்கே என்ன நடந்ததுன்னு அவர் பேசிட்டு இருக்கும் போதே எல்லாரும் வெளியே போனது, அதை அவனை அந்த இவங்கெல்லாம் பவுன்சர் சேர்ந்து அவங்க தொண்டர்களை அடக்குனதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? கூட்டம் சேர்றதை வச்சுலாம் ஒரு ஆட்சி மாற்றம் உருவாங்கிறது இப்போ யாரை வச்சும் சொல்ல முடியாது. அடித்தளம் என்ன இருக்குது, மக்கள் நம்ப தகுந்த வகையில் அவர் என்ன பணியாற்றிருக்கிறார், மக்களோட மக்களாகனு பிரயாணிக்கலையே அவரு. மாநாடுகள் நடத்துறாரு, ஷோ பண்றாரு, தவிர்த்து மக்கள் இயக்கமா அவர் மாத்த இல்லையே. மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களையும் தெளிவா சொல்ல மாட்டிருக்காரு. தெளிவான கருத்து இல்லாம மக்கள் எப்படி பின்னாடி போவாங்க?
நெருக்கடி, கடுமையான நெருக்கடி அரசு சார்பில் கொடுக்கப்படுறதுனால தான் மக்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை
ஒரு நெருக்கடி இல்லை. யாருக்கு நெருக்கடி இருக்கு?
அவங்களே சொன்ன கட்சியா.
ஒரு நெருக்கடியும் கிடையாது. இல்லைன்னா எடப்பாடி அவர் பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எப்படி டூர் போறாரு? ஆம்புலன்ஸையும் நிறுத்துங்க உடைங்கன்னு சொல்ற அளவுக்கு சுதந்திரமான இருக்காரு. ஆம்புலன்ஸை உடைங்க, நோயாளி இல்லைன்னா ஒரு நோயாளி ஆக்குங்கன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் பேசுற அளவுக்கு தமிழ்நாட்டில் சுதந்திரம் இருக்கு. யாரு ஜனநாயக நாட்டில் செயல்படுறதுக்கு அவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்காங்களே இந்த ஆட்சியில. மக்களை சந்திச்சு பழகினவங்க தான் மக்களோட மக்களா இருப்பாங்க. மக்களையே சந்திக்காம திரையரங்களை சந்திச்சுட்டு இருந்தவங்க எப்படி மக்களை சந்திப்பாங்க?
விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தால் இளைஞர்கள் பட்டாளம் அங்கே போயிடும் அப்படிங்கிறது ஒரு பேச்சா இருக்கு.
கை தட்டுவாங்க இளைஞர்கள், ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு போட்டுட்டு வர்றப்ப இளைஞர்கிட்ட கேளுங்க, நான் யாருக்கு போட்டேன்னு அவன் சொல்லுவான். அதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உளவுத்துறை ரிப்போர்ட்டா இருக்கட்டும், பத்திரிகையாளருடைய ரிப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாமே திமுக கூட்டணி வலுவான கூட்டணி. அதே நேரத்தில் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி மேலும் மேலும் பலகீனமாகிறதுக்கு என்னென்ன நடக்குதோ அதான் நடந்துகிட்டு இருக்குது. அதுபோல மக்கள்கிட்ட போய் உங்களுடைய பணிகள்லாம் எவ்வளவு சேர்த்திருக்கிறாங்க, பெண்களுக்கு நல்ல உதவிகள் செய்திருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக தேர்தலில் அது வாக்குறுதியாகி வாக்குகளாகி அது மிகப்பெரிய வெற்றி திமுக கொடுக்குங்கிறதா என்னுடைய நம்பிக்கை.
பிரதமர் மோடி வந்து இப்ப வெளிநாட்டு தலைவர் சந்திப்பு, அமெரிக்க அதிபர் பயப்படுறாரு அப்படின்னு கருத்துக்கள் வருது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து அமெரிக்க பொருள், அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவில இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு அறிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு
வலுவடைந்து வருது அப்படிங்கிற
ஆமா, நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களும் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களும் எவ்வளவு நெருக்கமானவங்கன்னு தெரியும் உங்களுக்கு.
நடக்கிற அளவுக்கு.
அவர் குஜராத்துக்கு வர்றது, இவர் அமெரிக்காவுக்கு போறது, அவருக்கு வாக்கு கேட்கறது, my good friend மோடின்னு சொன்னது எல்லாம் பண்ணி கடைசியா 50% நம்மளுக்கு டேக்ஸ் கொடுத்து நம்மளுடைய தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வேலை இழந்துகிட்டு இருக்கிறாங்க.
திருப்பூர்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி போச்சு. கடல் சார்ந்த தொழில் தூத்துக்குடி மாதிரி ஏரியாக்கள்ல பாதிப்பு. தோல் வணிகம் பாதிப்பு. தோல் வணிகத்தில் இன்னைக்கு பல கோடி லட்சம் எக்ஸ்போர்ட் பண்றதுல 40% இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது. இந்த தொழில்கள் எல்லாம் முடக்கப்படக்கூடிய நேரத்தில் அவருடைய நல்ல நண்பர் மோடி வந்துக்கிட்டு ட்ரம்ப்ட போராடி நம்ம தொழிலாளர்களுடைய உரிமைக்கு போராடுறத விட்டுட்டு திடீர்னு சைனாலையும் அதே மாதிரி மற்ற நாடுகளுக்கு போனால் மக்கள் எப்படி நம்புவாங்க? சைனா நம்மளை எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியும். சைனாக்கு ரொம்ப நெருக்கமான நாடு இந்தியாவா பாகிஸ்தானுங்கிறது அவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால இது வந்துக்கிட்டு மக்களுடைய நன்மையான காரியங்களில் பணியாற்றாம அவர் ஓடு வெளியேறுங்கிறது மக்களுக்கு செய்யக்கூடிய, தொழிலாளர் வர்க்கத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அவர் இப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன செய்வார்? 50% கூட்டிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? ஏற்கனவே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் டிசம்பர் உங்களுக்கு கிறிஸ்துமஸுக்காக வேண்டி 12% சலுகை பண்ணி கொடுத்துருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட அந்த அமௌண்ட்ல 12% குறைச்சிருக்காங்க. மேல 50% எவ்வளோ ஆச்சு? அது எவ்வளோ பெரிய பாதிப்பு, பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கவுந்து போதா இல்லையா? நம்ம ஆளுங்கெல்லாம் வேலை இழந்துருவாங்க. அதற்கு இப்போ என்ன முடிவு? மாற்று ஏற்பாடு என்ன? கூட்டின ஜிஎஸ்டியை 1-2 குறைச்சிட்டு அன்னைக்கு இவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துருவாங்களா? இட்லிக்கு ஜிஎஸ்டி போடுறாங்களா? அதை குறைக்கலனும். தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் இட்லி சாப்பிட்றாங்களான்னு தெரியல. அதனால மக்களுக்கு நன்மையான காரியங்களை செய்தாதான் அது நன்மை பயக்குமே தவிர வெளிநாட்டு கொள்கைகளை வெற்றி பெற்றிருக்கான்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க. வெளிநாட்டு கொள்கைங்கிறது இவ்வளவு காலமா அமெரிக்காவோட இருந்த நல்லுறவு என்னாச்சப்போ திடீர்னு சைனாவை போய் நீங்க பார்த்துட்டாங்கன்னா எல்லா உறவும் நல்லா இருப்பான். சைனாக்காரன் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பாகிஸ்தானுக்கு பண்ணி அவன் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை அடிமையாக்கி வச்சுக்கிறான்னு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க சைனா?
இப்ப இந்த நட்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த
ரஷ்யா சீனா நட்பை அமெரிக்காவை எதிர்த்து இவங்களோடு போய் மோடி பேசுறத.
நட்புனால ஏதாவது நன்மைகள் நடந்தா வரவேற்போம். நட்பு நாடகமா இருந்தா அதை நாங்கள் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவோம்.